அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். பட்ஜெட் வந்து நான் இன்றைக்கி போட்டு காமிக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு சில டிப்ஸு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன் கிடைக்கும். ஏன்னா வந்து பணம் பத்தாது அப்படின்னு ஒரு நிலமையில குழந்தைங்களுக்கு ஆசைப்பட்டதையும் செஞ்சு கொடுக்கணும். முக்கியமான விஷயம் என்னென்னா எல்லா தேவைகளும் பூர்த்தி அடையணும். நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிப்பு பண்ணுறேன் அப்படின்னா அது எப்படியெல்லாம் நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்றத இன்றைக்கி நான் தெளிவாக சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோவில் போகலாம் பாருங்கள். பத்தாயிரம் ரூபாய் வீட்டு செலவுக்குன்னு தனியாக எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கூலுக்குன்ட்டு ஆல்ரெடி பத்தாயிரம் ரூபாய் நான் கட்டுறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிப்பு பண்ணுறேன். ஒரு ஆறு பேருக்கான மெம்பர், நம்ம அவ்வளோ பேர் இருக்கோம் நம்ம வீட்டில். அதுக்கப்புறம் வந்து money சீட்டு, கோல்டு சீட்டு, சில்வர் சீட்டு, தீபாவளி சீட்டு இவ்வளோ வந்து நான் மெயின்டைன் பண்ணுறேன். மணி சீட்டு வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய், கோல்டு சீட்டு ஒரு ஆயிரம், சில்வர் சீட்டு ஒரு ரெண்டாயிரம், தீபாவளி சீட்டு ஒரு ரெண்டாயிரம். இந்த எல்லாம் வந்து எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் கட்டுறன்றதும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய மந்த்லி பட்ஜெட்டில் வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு சம்பளம் வந்த உடனே வீட்டு செலவுக்காக பணத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து பிரித்து எடுத்து வச்சுருங்க. பிரித்து அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் வந்து இப்போ அக்கௌண்ட்டில் வந்துடுது. அதை வந்து தனியாக வீட்டு செலவுக்குன்னு சொல்லி நம்ம தனியாக எடுத்துன்னு வந்து இது இதுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லி நீங்கள் பிரித்து வச்சுக்கணும். கிராசரிக்கு இவ்வளோ, நம்ம வந்து பாலுக்கு கொடுக்கணும், இதுக்கு இவ்வளோ, வாடகை இருந்தால் வாடகை கொடுக்கணும், இது மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க நம்பர் ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னலாம் சேவிங் இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து கட்டிடணும். அது எமர்ஜென்சி கேஷ் உள்பட தனித்தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. இது எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நகைக்காக எதனா வச்சுருக்கீங்க, அதுக்கு வட்டி கட்டணுன்னா கட்டிடலாம், இஎம்ஐ கட்டணுன்னா கட்டிடலாம். இதை வந்து அது நெக்ஸ்ட்டு அதை பண்ணிடணும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு எதெல்லாம் பண்ணணும்னு காமிச்சிடுறேன். ஏன்னா வந்து இருக்கிற செலவெல்லாம் பண்ணிவிட்டு இதில் வந்து கட்டுறதுக்கு காசு இல்லை, நம்ம இது பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் கிராசரி, மில்க்கு, கேஸு, பெட்ரோல், இந்த மாதிரி நமக்கு என்னென்ன தேவைகள், மந்த்லி செலவு இருக்கிறது, வாரத்துக்கு செலவு இருக்கிறது, என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அதுக்காக தனியாக பிரி பிரித்து பிரித்து வைக்கணும். தனியாக பர்ஸோ இல்லை புக்கில் பேஜ் பேஜாக எடுத்தோ எழுதி வச்சிடணும். கடைசியாக தான் ஷாப்பிங் போகிறதுக்கோ, கோயில் போகிறதோ, ஊர் பயணங்கள் போகிறதுக்கோ, ஏன்னா நம்ம சம்பளத்தில் வந்து இது எக்ஸ்ட்ரா எல்லாம் நம்மளுக்கு பண்ண முடியாது. இதுக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வந்தால் தாராளமாக பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நான் பண்ண விஷயங்கள் இது மட்டும்தான். இரண்டாவது அதுக்கப்புறமா அப்படின்னா மாதம் முழுதும் வந்து நம்ம கையில் பணம் இருக்கணும் அப்படின்னா, என்கிட்ட பணம் பத்தலைங்க அப்படின்னு சொல்லாமல் வரணும்னா, எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா அதுக்கான பட்ஜெட் பாருங்கள் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய் தனியாக சாப்பாட்டுக்காக வீட்டுக்காகன்னு கொடுத்துருவாங்க அப்படின்னா என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னா, சாப்பாட்டுக்கு வந்து அஞ்சாயிரம் ரூபாய். நீ அதில் என்ன பண்ணுன்னா ரைஸு ஆயிலெல்லாம் உங்களுக்கு நேற்று நேற்று இல்லை அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுவேன் அப்படி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து கிராசரிக்குன்னு மூணாயிரம் ரூபாய் அப்படி நான் வந்து ஒன்றரை மாதத்துக்கு எப்படியாச்சும் அப்படியே அடித்து பிடிச்சி கிடிச்சி பண்ணணும் அப்படின்னாக்கா ஒரு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகலாம். அந்த ஒன்றரை மாதத்துக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கினா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வரும். நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய். எங்கள் வீட்டில் வீக்லி ஒன்ஸ் தான் இருக்கும். வெஜிடேபிளும் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் வார சந்தைன்னு இருக்கும், ஒரு ஏரியா இருக்குது காய்கறிகள்லாம் விற்கிற ஏரியா, அந்த ஏரியாவில் தான் போய் வாங்கின்னு வருவேன். அப்புறம் மில்க்கு வந்து ஒம்பது நூறுரூபா அந்த மாதிரி வரும். ஸ்நாக்ஸ் வந்து பெரும்பாலும் வீட்டிலேயே தாங்க செய்வேன், நான் வெளியே வாங்குற வெளியெல்லாம் வாங்கியெல்லாம் கொடுக்க மாட்டேன். அப்புறம் வீட்டுக்காரர் பெட்ரோலுக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய், பெட்ரோல்னால் அவர் செலவுக்கும் பெட்ரோலுக்கும் சேர்த்து. அப்புறமா வந்து ஆட்டோக்கு வந்து ஆயிரரூபா, குழந்தை டியூஷன் போகிறான் அதுக்கு ஒரு ஒரு ஐநூறுரூபா. அதுக்கப்புறம் எமர்ஜென்சி கேஷ் வந்து ஒரு ஆயிரரூபா தனியாக எடுத்து வச்சுட்ருப்போம். நேட்டிவ் வந்து திடீர் பயணம் போகிறதுக்கு அதனால் இது எமர்ஜென்சி கேஷாக இது எதுக்கு அப்படின்னா, திடீர்னு குழந்தைங்க ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா அதுக்கு மட்டும்தான் எடுத்து இந்த ஆயிரரூபா தனியாக எடுத்து வச்சுருவோம், அதை யூஸ் பண்ண பண்ணுறதுக்காக. இப்போ இதுக்கு வந்து பத்தாயிரரூபா இதுக்கெல்லாம் செலவாயிருக்கு. இதை வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா கண்ணில் தண்ணி வந்துடும் ஒவ்வொரு மாதம், இதை தூக்கி அதில் போடுறது அப்படியெல்லாம் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா இந்த பணம் இவ்வளோக்கு மட்டும்தான் நான் செலவு பண்ணணும்னு மட்டும் எடுத்து வைக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு சில டைமில் என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு ரொம்ப கைக்கு பணமே இருந்துடல, காசு வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, ப்ளவுஸ் தைக்கிறதுக்கோ ஒரு புடவை வாங்குறதுக்கோ இல்லை நமக்கு தேவையானது பண்ணத்துக்கோ வந்து வந்து காசு கேட்டதுக்கு எதுக்கு என்னத்துக்கு இப்போ தேவையா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வந்துச்சு. அப்போ வந்து நமக்குன்னு ஒரு வருமானம் இருந்தால் தான் நமக்கு வேணுன்றதை பண்ணி பண்ணிக்க முடியும். நம்ம வீட்டுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வந்து நம்மளுக்கு வந்து தனியாக நம்ம கேட்க சொல்ல வந்து எதுக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை ஒரு டைமில் வருது. யார் யார் வீட்டில் அப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வருமானம் நான் உங்களுக்கு தொழில்கள் காமிச்சிருப்பேன், நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து காசு கேட்டப்போ இப்போ அது அவசியமாக இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கலாம்ல அப்படின்னுலாம் ஒரு மாதிரி பேச்சு வர சொல்ல, இப்போ எனக்கு தேவையான ப்ளவுஸு கற்றுட்டேன், நானே தைச்சிக்கிறேன். இருந்தாலும் எதனா டிசைனாக போடணும் அப்படின்னா வெளியே கொடுத்து தைச்சிக்கிறேன். அந்த மாதிரி நிலமை இப்போ வந்திருக்கு. ஏன்னா அவங்க கை எதிர்பார்க்கக்கூடாதுன்ற நிலமையில வர சொல்ல இப்போ குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அதை என்னால் வாங்கி கொடுக்க முடியுது. ப்ராஜெக்ட் அந்த ஸ்கூலுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் தேவை அப்படிலாம் சொல்ல சொல்ல அதுக்கான செலவு பார்க்குறேன். எப்போயாவது புக்ஸ் வேணும் நம்ம வருஷம் முதல்ல வாங்குகிற புக்ஸை விட அப்பப்போ நோட்டு வேணும் அப்படிலாம் கேட்க சொல்ல அதுக்கெல்லாம் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்குன்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து கிச்சன் ஐட்டம் ஏதாவது இது வேணும் அப்படின்னா அதை வாங்கியிருக்கேன். அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்றதுனால நான் பெரும்பாலும் நான் சொல்லலை. ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு சொல்கிறேன், ஒரு ரெண்டு பொருள் சொல்லட்டுங்களா? ஒரு மிக்சி நான் தான் வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து குக்கருங்க ஏதாவது வாங்குறது, புதுசாக எதனா பாத்திரங்க தேவை அப்படின்னா வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் நிறைய பொருள் வாங்கியிருக்கேன். கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பர்த்டே வருது இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெல்லாம் வர சொல்ல கிஃப்ட்டுக்கு உங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு இப்போ என்னுடைய சம்பாத்தியத்தில் தைரியமாக நான் பண்ணுறேன். வெள்ளி பொருட்கள் ஏதாச்சும் வாங்கணும் வீட்டுக்காக அப்படின்னா வாங்கியிருக்கேன். அப்பா அம்மாவுக்கு எப்போயாச்சும் போகணும், நமக்கு வந்து ஆயிரம் தான் நம்ம சம்பாரித்தாலும் இல்லை அவங்களே சம்பாரித்து நம்மளுக்கு கொடுத்தாலும் அவங்க கையில் ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுக்குறது தான் வந்து எனக்கு ஹாப்பி. ஏன்னா அவங்களுக்கு உண்மையாக சொல்கிறேங்க, அவங்க இருக்க சொல்ல அவங்கள சந்தோஷப்படுத்தாமல் அவங்க இறந்துட்ட பிறகு வந்து நம்ம அழுதோ, அப்புறம் அவங்க ஃபோட்டோக்கு வச்சு வந்து துணிங்க அவங்க வாங்கி அவங்க சாப்பிட்ற பொருள்கள் எல்லாம் வச்சு படைச்சி என்ன பிரயோஜனம்? இருக்க சொல்ல அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கணுன்ற ஒரு சில விஷயங்கள் வந்து நான் கடைப்பிடிப்பேன். அப்புறமா எனக்கு பிடிச்சவங்க யாராவது ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நான் பண்ணுவேன். அப்புறமா சின்ன சின்ன கோல்டு கலெக்ஷன் எதனா வாங்குறதுனா எனக்கு தேவையானதோ குழந்தைங்களுக்கு அதை மறைச்சி வாங்கியிருக்கேன். இது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, வெறும் வந்து முப்பதாயிரம் வருமானத்தில் மட்டும் வந்து நம்ம நம்ம குழந்தைங்க நம்மெல்லாம் ஹாப்பியாக இருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு என்ன ஒரு தொழில் தெரியுதோ, என்ன இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும், அதை கண்டுபிடிங்க, உங்களாலும் கண்டிப்பாக முடியும். ஏதாவது பண்ணி ஒரு மாதம் வந்து ஒரு ஐந்தாயிரம் வரா மாதிரி கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அது பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யலாம். வேறவங்களுக்கு என்ன ஆசையோ அதை பூர்த்தி செஞ்சும் பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் முடியும். என்னுடைய பட்ஜெட் வந்து இவ்வளோ தான், இதை நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் இதை பண்ணுறேன், இது என்னால் பண்ண முடியல அப்படின்றதெல்லாம் என்னுடைய வருமானம் போது போட்டு ஹாப்பியாக இருக்கும். அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ண மாதிரி இது நம்ம கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்கிறதும் வந்து நம்மளுக்கு ஹாப்பி தான் இல்லைங்களா?